Hello viewers, இந்த வீடியோவில் நடிகை athulya ravi எந்தெந்த படங்களை நடிச்சிருக்காங்க என்பதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. athulya ravi 2017ஆம் ஆண்டு காதல் கண்கட்டுதே என்ற படத்தில் நடித்ததன் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமாயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதே வருடம் கதாநாயகன் என்ற படத்துலையும் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் 2018ஆம் ஆண்டு ஏமாளி மற்றும் நாகேஷ் திரையரங்கம் என்ற படத்திலும், 2019ஆம் ஆண்டு கீ, சுட்டுப்பிடிக்க உத்தரவு, அடுத்த சாட்டை, கேப் மாரி ஆகிய படங்களிலும், 2020ஆம் ஆண்டு நாடோடிகள் 2, என் பெயர் ஆனந்தன் ஆகிய படங்களிலும், 2021ஆம் ஆண்டு முருங்கைக்காய் சிப்ஸ் என்ற படத்திலும், 2022ஆம் ஆண்டு வட்டம், எண்ணி துணிகை, கடாவர் ஆகிய படங்களிலும், 2023ஆம் ஆண்டு மீட்டர் என்ற படத்திலும் நடிச்சிருக்காங்க. athulya ravi இதுவரைக்கும் தமிழ் படங்களில் 15க்கும் மேற்பட்ட படங்களை நடிச்சிருக்காங்க. தற்பொழுது டீசல் என்ற படத்தில் நடிச்சிருக்காங்க. இவங்க மேலும் பல படங்களில் நடித்து பல வெற்றிகளை பெற நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.